உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லாவித யோகங்களும், எல்லாவித தொழில் யோகங்களும், செல்வ யோகங்களும் பெற்று சிறந்து வாழ அந்த இறைவனை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா அன்போடு அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முக்கியமாக தனம் செல்வம் பெருகட்டும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான் பிரதானம். அந்த பணம் தரும் வழிகளுக்குரிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். குரு மகா பெயர்ச்சி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற காலம். தனம் பொருள், தனம் பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான். உலகமெங்கும் உலகத்திற்கே படியளக்கின்ற தனத்தை படியளக்கின்ற குரு பகவான், உலகத்திற்கு அத்தனை செல்வங்களை தருகின்ற குரு பகவான், தனத்தை தருகின்ற குரு பகவான். ஆக பொன் பொருள் செல்வம் மட்டுமல்ல, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற குரு பகவான் யாருக்கெல்லாம் கொட்டி தரப்போகின்றார்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு பணம் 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 பணமே பிரதானமாக விளங்குகின்ற அந்த பணம் பெறும் வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான் ஒருவர் மட்டுமே. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம்தான் முக்கியம், பணம்தான் பிரதானம். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதற்கு கையில காசு வேணும். அப்படிப்பட்ட நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த ராசிக்கு, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றார்? எந்த ராசிக்கு லட்சக்கணக்க லட்சக்கணக்க எந்த ராசிக்கு கொட்டி தரப்போகின்றார்? எந்தெந்த ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்க கொட்டி தரப்போகின்றார்? எந்த ராசிக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொட்டி தரப்போகின்றார்? வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரத்தை பெருக்கி வியாபார விருத்தியை ஏற்படுத்தி பணத்தை வாரி வழங்குவாரா?
பிசினஸில் இருப்பவர்கள், வியாபாரத்தை, அதாவது சொந்த தொழில் பிசினஸில் இருப்பவர்களுக்கு அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவாரா? திடீர் யோகத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரம் தொழில் அதிபர், மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகத்தை தரப்போகிறாரா? சினிமா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரா? திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறாரா? ஆக யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை, எப்படிப்பட்ட செல்வங்கள், பணம் பெறும் செல்வங்க யோகங்களை தரப்போகின்றார் என்பதை அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த குரு பெயர்ச்சியுடைய பணம் தனம் பெறும் வழிகளை தருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு பலன்களை துல்லியமாக பார்க்க போகின்றோம். மேசம் முதல் மீனம் வரை. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். அதாவது நல்ல கவனிங்க, இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ, நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஒரே முறைதான் பிரம்மனால் படைக்கப்பட்ட முறை, பஞ்சாங்க முறை. எல்லாருக்கும் சரியாக நடக்கின்ற சிறந்த யோக பலன்களை இந்த பிரம்மன் படைத்திருக்கிறார். அந்த பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம எல்லாம் பிரம்மன் படைத்திருக்கிறார். அவர்தான் அந்த பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை யோகத்தையும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை நீண்ட நாள் பிரச்சனைகள் என்ன? எவ்வளவு நாள் கல்யாணம் முடியல, எவ்வளவு நாள் வேலை கிடைக்கல, முக்கியமா அரசாங்க வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டீங்களா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, தொழில் நாளுக்கு நாள் மோசமா போகுதா, கடனுக்கு மேல் கடன் ஆகிட்டு இருக்கீங்களா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா, கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷமாய் குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க அரசியலில் சாதிக்க முடியலையா? சினிமா துறையில் சாதிக்க முடியலையா? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து, என்னத்த ஜாதகம் பார்த்து அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, அவரும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லை ஜோசியர் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இங்கே அந்த தவறு வரவே கூடாது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது ஐயா. இதுதான் உண்மை. ஆக இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் துல்லியமான முறையில் கணித்து சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒரு முன்பதிவு. இப்ப மேசம் முதல் மீனம் வரை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்கள், தனத்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிக துல்லியமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள், குரு மகா பெயர்ச்சி பலன்கள் இன்றைக்கு விருச்சிக ராசிக்கு சிறப்பான யோக பலன்கள். அதாவது குரு 7லிருந்து, அதாவது தனகாரகனும் இரண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் இருந்திருக்கிறார். ஏழாம் விருச்சிக ராசிக்கு ரிஷப ராசி ஏழாம் இடத்தில் இதுவரை இருந்தவர் தற்போது 11/5/2025 அன்று ரிஷப ராசிலிருந்து மிதுன ராசிக்கு எட்டாம் இடமாக, விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடமாக பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். பொதுவாக ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடம் தான் தோஷம் தான், அதில் மறுக்க முடியாது. ஆனால் கிரக வலிமை, குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த கிரக வலிமை, மற்ற கிரகங்களுடைய வலிமை இந்த தோஷத்தை தவிர்த்து விட, தோஷத்தை நிவர்த்தி செய்து விடுகிறது. நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, இப்ப அமிதாப் பச்சன் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நீசம், கன்னி ராசியில சுக்கிரன் நீசம். அப்ப சுக்கிரன் நீசமான என்ன? சுக்கிரன் யாரு? கலைத்துறைக்குரியவர். சினிமா, டிவி சீரியல், சினிமா துறை, கலைத்துறைக்குரியவர். அப்ப அமிதாப் பச்சன் சுக்கிரன் நீசம். அப்ப என்னாச்சு அவருக்கு? நீச பங்க ராஜ யோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, அப்படி இளமையோட துடிக்கிறார். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரங்க பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய போய் குரு பகவான் 8ஆம் இடத்துல இருந்தால் 8ஆம் இடம் வந்து உங்களுக்கு சரியில்லை, தோஷமான இடம் நினைக்க வேணாம். ஏன்னா குருவனுடைய வலிமையை 2, 5, 7, 11. ஆனால் குரு இருக்கக்கூடிய இடம் இப்போ வந்து 8ஆம் இடம், 7லேருந்து 8 பாரு, 7லேருந்து எங்களுக்கு சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட். அப்போ 8ஆம் இடத்திலிருந்து என்ன விசேஷம் அப்படின்னா, 8ஆம் இடத்திலிருந்து விருச்சிக ராசி 2ஆம் இடமான தனஸ்தானத்தை, விருச்சிக ராசியின் தனஸ்தானம் அந்த தனுசு ராசி, அந்த தனுசு ராசியை இந்த ஒரு வருட காலங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுதான் ரொம்ப அவருடைய பார்வை. இந்த ஒரு வருடமும் அந்த 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்ப என்ன ஆகும்? குரு பார்க்க கோடியினும் இருக்கும் இடத்தை விட, குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம்தான் வலிமை, பார்க்கும் இடம்தான் அவருடைய பவர் வேலை செய்யும், குருடைய பவரை வேலை செய்யும். அப்ப விருச்சிக ராசிக்கு முடக்கப்பட்ட வருமானங்கள், தொழில்கள், கணவன் மனைவி பிரச்சனைகள். ஏன்னா மாங்கலிஸ்தானம் பொதுவாக எடுத்தால் மாங்கலி, அடுத்து 8ஆம் இடம் மாங்கலிஸ்தானம். அங்கே போய் குரு உட்கார்ந்தா என்ன செய்யும்? அதற்குரிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். முடக்கம், ஏதாவது பொருளாதார முடக்கத்தை தீர்த்து வைக்கும். வருமானத்தை, திடீர் வருமானத்தை கொடுக்கும். சரி, அவரை அங்க முதல்ல அடுத்து என்ன இங்க பார்க்கிறாரு? 5ஆம் பார்வை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். முதல் பார்வை 5ஆம் பார்வை லாபஸ்தானத்தை பார்க்க. அப்ப தனம் லாபம், தனம் வியாபாரம் பெருகும், லாபாரம் வருமானம் வரும், லாபமும் வரும், உயர்வு வரும், பதவி உயர்வு வரும், செல்வங்கள் பெருகும். அடுத்து உங்களுக்கு 3ஆம் இடத்தை, அதாவது 4ஆம் இடத்தை பார்க்க, சொத்து சுகத்தை பார்க்குறார். அதாவது சொத்து சுகத்தை, சொத்துக்கள், வாகனங்கள், பிரச்சனைகள் இருந்தால் அதை பார்க்குறார். அப்போ ஏற்கனவே உங்களுக்கு ராகு கேது பயிற்சி 4ஆம் இடத்தில், ராகு கேது பயிற்சி 4ஆம் இடத்தில் வந்து பூமி, இடம், வாசல், சொத்துக்கள் பெறக்கூடிய இடத்தில் ராகு பயிற்சி அடைந்திருக்கிறார். ராகு வந்து பூமி கும்பராசிக்கு ஒரு வலிமையான இடம். சில இடங்கள் வந்து சில கிரகங்களுக்கு வலிமையான இடமாக அமைந்து விடுகிறது. அப்ப கும்பராசிக்கு ராகுக்கு ஏற்ற இடம், வலிமையான இடம் கும்பராசி. உலகத்தில் நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய இடம், பெரிய பெரிய தொழில்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். வெளிநாட்டு நிறுவனங்கள் நிறைய தொழில். அப்போ அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்களும் அந்த மாதிரி தொழிலில் நிறைய முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
ஒரு அரசாங்க பதவி, ஏன்னா விருச்சிக ராசி 10ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல உச்சம். விருச்சிக ராசி 10ஆம் அதிபதி, அதாவது அந்த குரு பெயர்ச்சி ஆகின்ற அந்த நேரத்தில் அந்த கிரக வலிமை, அந்த அரசு கிரகம் என்று உங்கள் 10ஆம் அதிபதி அரசு கிரகம் ஒரு பதவி யோகத்தை தரக்கூடிய இடத்தில், 6ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானம், பதவி ஸ்தானம், பதவி உயர்வு பெறுகின்ற ஸ்தானம், அது ஆணையிடும் அதிகாரம், நிச்சயமான மிகப்பெரிய பதவி. அப்படிப்பட்ட இடத்துல சூரியன் இருக்கார். மேலும் உங்களுக்கு புதன், அதாவது உங்களுக்கு லாபாதிபதி புதன், 8 11க்குரிய லாபாதிபதி புதன், அவரும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அந்த சூரியன் புதன் உச்சம் பெற்ற சூரியனோடு வெற்றி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். புரிஞ்சுங்களா? ஆக கிரக அமைப்புகள். அதே நேரத்தில் உங்களுக்கு 7 12க்குரிய சுக்கிரன் நல்ல திருமண யோகத்தை, காதல் திருமணத்தை வெற்றி பெறக்கூடிய இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். பெண்களால் யோகம், ஆண் என்றால் பெண்களால் பல செல்வங்கள் பல கோடிகள் பெறக்கூடிய யோகம், பெண் என்றால் ஆண்களால் பல லட்சங்கள் பல கோடிகள் பல செல்வ யோகத்தோடு திருமண யோகம். அப்படிப்பட்ட இடத்தில் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய அமைப்பு சிறப்பு அமைப்போடு மற்ற கிரக வலிமையோடு அமைந்திருக்கிறது. ஒன்றும் காலப்பட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு. அதாவது ஏற்கனவே இருந்த கிரக அமைப்புகளை விட இந்த குரு பெயர்ச்சியினுடைய கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஏன்னா உங்க தனஸ்தானத்தை இந்த வருஷம் பூரா பார்க்கும்போது தனத்திற்கு, வருமானத்திற்கு, குடும்பத்திற்கு, சந்தோஷத்துக்கு, மகிழ்ச்சிக்கு எந்தவித குறைபாடும் ஏற்பட போவதில்லை. வேற ஏதாவது நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி, சரிங்களா? இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. ஆக கண்டிப்பாக அந்த தவறு இங்கே வரக்கூடாது. கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க. சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்ற உறுதி உத்தரவாதம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.